வணக்கம் and Vetri lifestyle solo. Last time நம்ம ஹோண்டாவில் கொடுத்த ஒரு ஹெல்மெட்டோட மொக்க ரிவ்யூஸ் பார்த்தோம்ல. சிட்டி ரைடுக்கும் ஹைவேஸ்க்கும் அதில் வாங்கின ஒரு ஹெல்மெட்டை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். இது தாங்க அந்த ஹெல்மெட்டு. இந்த ஹெல்மெட்டு சிட்டி ரைடுக்கும் ஹைவேஸ் வருஷத்தில் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து ஊருக்கு போவேன். ஸோ அதுக்காக வாங்கினது தான் இது, சரிங்களா? இந்த ஹெல்மெட்டோட பெஸ்ட்டு ஒரு மைனஸ் ஒன்று சொல்ல போகிறேன், அதுக்கப்புறம் ப்ரைஸு ப்ரைஸையும் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, இந்த ஹெல்மெட்டில் ஸ்பெஷலாக என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டால் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இது ஒரு நார்மல் ஹெல்மெட்டு. இந்த ஹெல்மெட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும் உங்களுக்கு. எப்படி வந்து ஒரு காரையோ பைக்கையோ வந்து சின்னதாக இருக்கிற விஷயத்த பெருசாக அவங்க பெரிய வண்டி மாரி காமிக்கிறாங்க, அந்த மாதிரி இந்த ஹெல்மெட்டையும் காமிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வரும். இது கிராஃபிக் நல்லா இருக்கு இல்லையா? கிராஃபிக் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கோட்டிங் போட்டு அழகாக கிராஃபிக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இந்த ஸ்பாட் வந்து நல்லா இருக்கு இல்லையா? ஆனால் இது வந்து உடஞ்சதுன்னா ரீப்ளேஸ் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. நிறைய ஹெல்மெட் காமிச்சாங்க. அதில் வந்து டபுள் ஷீல்டு இருக்கிற மாதிரி கொடுத்தாங்க. ஓப்பன் பண்ணோம்னா உள்ள ஆஃப் ஷீல்டில் ஒன்று வரும். அது உடஞ்சுதான் ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்களாம். இது மட்டும் பண்ணி தருவேன்னாங்க, இந்த மெயின் ஷீல்டு மட்டும், சரிங்களா? இப்போ நமக்கு ஏர் வென்டிலேஷனுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா ஏர் வந்து உங்களுக்கு இது வழியாக ஏர் வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகும். உள்ள குளு குளுன்னு இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உள்ள குளு குளுலாம் இருக்காது. ஏன்னா ஒரு நார்மல் பேசிக் ஹெல்மெட்டில் கூட அந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன விஷயம் கொடுப்பாங்க. எழுதியிருக்கோம் இங்கே தண்டார்னு எழுதியிருக்கோம். இந்த செயின் செயின் கிராஃபிக் நல்லா இருக்கு இல்லையா? ஒரு டெரரான ஹெல்மெட்டை நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்புறம் இதோட சர்வீஸை பற்றி சொல்லணும்னா இது உடஞ்சிதுன்னா மாற்றி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. விஷயம் கேட்டேன், இதெல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளேயே தான் ஆகும், அதனால இதெல்லாம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. வேற போட்டு பார்க்குறப்போ புது ஹெல்மெட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்குது, டைட்டாக இருக்கு இல்லையா? நார்மலாக நிறைய ஹெல்மெட் நான் போட்டு பார்த்துருக்கேன். அதில் வந்து காதை போட்டு மூடிடும். இதில் காதை போட்டு எனக்கு மூடலை. நமக்கு இந்த இந்த தாடையை மட்டும் போட்டு நல்லா டைட்டாக அழுத்திட்டு இருக்கு. அது நல்ல விஷயமா படுது. உள்ளே எனக்கு காது பக்கம்லாம் காலியாக இருக்குது. சூப்பர். இந்த ஸ்ட்ராப்பு பக்கிள் இதெல்லாம் நல்லா இருக்கு. இந்த விஷயங்களும் இதில் வர அந்த பக்கிளோட ஸ்ட்ராப்லாம் நல்லா இருக்கு. அவுட் சைட்லாம் பார்த்தோம்னா நார்மலாக ஒரு பேசிக் ஹெல்மெட்டில் என்ன மாதிரி ஒரு ஃபிட் பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பெருசாக ஒரு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஹெல்மெட்டில் வர விஷயங்கள்லாம் வந்து இதில் கிடையாது. பட் இதை நான் லாங்குக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் எதுக்குன்னு சொன்னால் நான் வந்து எந்த பைக் எடுத்தாலும் ஃபிஃப்டிக்கு மேலே போக மாட்டேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லைன்னு தெரியல, மாட்டேன். ஏன்னா எனக்கு சீனரிசன் பார்த்துட்டு போகிறது பிடிக்கும். நடுவில் ஒரு ரெண்டு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பிரேக் விடுவேன் சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரேக் விட்டு போவோம். அழகு பெருசாக இருக்காது நம்ம போகிற அந்த செங்கல்பட்டு ரோட்லலாம். பட் பார்க்க பார்க்கறதுக்காக சும்மா அது ஸ்லோவாக போவேன். வண்டியை விரட்டக்கூடாது, வண்டியை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுவேன். மற்றபடி இது ஹைவேஸுக்கு அந்த நூற்றம்பது கிலோமீட்டர்ஸ்க்கு பைக்கில் போகிற ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு இது போதுமானதாக இருந்தது. பிளாக் அண்ட் ஒயிட்ல இந்த செயின் டைப் போட்டு தண்டர்னு இருந்ததுனால அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாயில கூட பார்த்தேன். பட் அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் உடனே எனக்கு டபுள் விண்ட்ஷீல்டு இருந்தது. உள்ளே இருக்குல்ல இன்னர் டைப் விண்ட்ஷீல்டு வந்து எனக்கு மாற்றி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அது வேணாம், நம்ம இதுவே நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. எனக்கு பிடிக்காத விஷயம்னு ஒன்று இருக்குது. எதனா இந்த இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லைட் ரயான்ல இருக்கு, ரயான் என்ற பேர்ல இருக்கு தெரியுமா? ஜோதி லைனிங் ஒர்க்ஸுக்கு அடுத்த ஷாப்பு, ஃபர்ஸ்ட் ஷாப்பே அந்த டேர்னிங்ல முதல் ஷாப்பு ரயான். இந்த ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவம் இருக்கு. ஏன்னா அந்த சேல்ஸ் பர்சன் வந்து என்ன எங்களை எங்க நாங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, எங்களோட பேச்சு இதெல்லாம் பார்க்கும் பேச்சுன்னா நாங்கள் ரொம்ப லோக்கலாக பேசுறோங்க, நார்மலாக தான் பேசுகிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் எடுத்துருவாங்களா ஹெல்மெட்? ஒரு பத்து ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு நூறுரூபா பொருளாலும் சரி, அவங்களுக்கு ஒரு கேர்னு ஒரு விஷயம் எந்த ஷாப்ல இருந்தாலும் ப்ளீஸ் கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் மறந்தெல்லாம் அந்த வாங்குறவங்க மறக்க மாட்டாங்க. நீங்கள் கே கொடுக்குற கேரில் நெக்ஸ்ட் டைம் வரும். ஏன்னா கோடான கோடி ஜனத்தில் இவங்கெல்லாம் வந்துட போகிறாங்களா, இவங்கெல்லாம் எடுத்துட போகிறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வருவாங்க. விஷயம் அந்த சேல்ஸ் பர்சன் நாங்களா ஒரு ஒரு விஷயமா கேட்டு கேட்டு தெரிஞ்சு. ஏன்னா எங்களுக்கு ஹெல்மெட் அனுபவம் கிடையாது. நான் நார்மல் ஹெல்மெட் தான் வாங்கியிருக்கிறேன், சும்மா ஏதோ போட்டுக்கிறதுக்கு போகிற சிட்டியில் அதுக்கு மட்டும் தான் வாங்கினேன். பட்டு கொஞ்சம் பெருசாக வாங்குவோம். நாங்கள் கேஷ் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு போனோம். அவங்க கொடுத்த கேர் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு, குறைவான ப்ரைஸில் உள்ள ஒரு ஹெல்மெட்டை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் இதை எடுங்க அதை எடுங்க அப்படின்னா அவர் ஒரே ஒரு தடவை தான் வந்து அவராக வாண்டடாக வந்து இது போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. மற்றபடி அவர் எதுவுமே எங்களுக்கு கேர் கொடுக்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஹெல்மெட்டை எடுத்துட்டு நாங்கள் பில்லிங் போனதுக்கப்புறம் பில் போடுங்க பில் போடுங்கன்னா அவங்கள எங்க எங்களை வந்து கேர் பண்ணவே இல்லை. அந்த பில் பில் போகிற இடத்துல அவர் கொஞ்சம் பெருசாக ட்ரெஸ் நல்லா போட்டிருந்தாரு. அவர் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு, தெரிஞ்சவர் போல அவரு கூட நின்று பேசிட்டு இருக்காரு. சரி மூணு தடவை சொல்றோம், மூணா மூணாவது தடவை சொல்லிட்டு நாலாவது தடவை பில் போட்டு கொடுண்ணா அப்படின்றோம். ஆ டே பில் போடுறா அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு. ஒரு ஒரு பதட்டம்ன்றதே கிடையாது. எங்க பில் போடுங்கன்னா ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, டே பில் போடுறா அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட சொல்றாரு. இன்னொருத்தர்கிட்ட பில் போடுறான்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பேசுறதுலேயே தான் இருக்கிறாரு. ஒரு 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 ஷாப்புக்குள்ள ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு கேர் கொடுக்கலன்னா அப்படிப்பட்ட இதுவே தேவையில்ல. தண்ணி கொடுன்னு கேட்டு நாங்கள் மூணு தடவை கேட்டு அதே மாதிரியே நாலாவது தடவை கேட்டு தான் டே தண்ணி எடுத்துன்னு வாடான்ட்டு அவங்க உள்ளே போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி எடுத்துன்னு வரான். சரி இவ்வளோதான் உங்களோட உங்களோட இது இவ்வளோதான் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் அந்த ஷாப்புக்கு நாங்கள் போகிற மாதிரி ஐடியா இல்லை. ஓகேங்களா? எங்களுக்கு பில் வந்து மேனுவலாக கொடுக்கல, அது மயங்கி போயிடும், பீதிக்கு போய்டும், அமுங்கி போயிடும், அது எல்லா ஷாப்லேயும் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு எங்களுக்கு மெயிலில் அனுப்பிச்சி விட்டாங்க. சரி ஓகே.
ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு போ நீங்கள் வந்து ஸ்லோவாக போகிறீங்க, நார்மல் ஸ்பீடில் போகிறீங்கன்னா சிட்டி ரைடுக்கும் இந்த ஹெல்மெட் பக்கா. பட் நான் இது சிட்டி ரைடுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது இதெல்லாம் இருக்குது, ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் இதெல்லாம் உடஞ்சதுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். சிட்டி ரைடுக்கு ஒரு ஹெல்மெட் வச்சுருக்கேன், ஸ்விக்கி ஹெல்மெட் ஒன்று இருக்குது. அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு ரெண்டு வருஷமாக. அது உடஞ்சதுன்னா அவசரத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த ஹெல்மெட் ஓகே. சொல்ல மறந்துட்டேன், இந்த ஹெல்மெட்டோட ப்ரைஸ் டூ தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. But M R P two thousand rupees thousand nine fifty பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் பேசி என்ன பண்ணோம், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு இந்த ஹெல்மெட்டை வேர் பண்ணோம். சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்மெட் அனுபவங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்த கசப்பான அனுபவங்களையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.